என்ன பிரைஸ் ஸ்டார்ட் பண்றான்னு பார்த்தீங்கன்னா வெறும் பத்தாயிரம் ரூபா. பத்தாயிரம் ரூபா இருந்தால் ஒரு கட்டில் மெத்த.
இப்போ இந்த கட்லு வந்து பாத்தீங்கன்னா ஆறே காலுக்கு அஞ்சு குயின் சைஸ் கட்லு. இது வந்து பாத்தீங்கன்னா நாலு இன்ச்சு ஃபோம் மேட்ரஸ். இப்போ நம்ம கடையில வந்து பாத்தீங்கன்னா Pallavaram சந்தையிலேயே வந்து யாருமே கொடுக்க முடியாத விலைக்கு, என்ன ஓப்பன் சேலஞ்சா சொல்றேன், யாருமே கொடுக்க முடியாத விலைக்கு கட்டில் மெத்த பதினோராயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
பதினோராயிரம் ரூபா.
பதினோராயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுங்களா எங்க வேணாலும் டெலிவரி பண்ணிக்கலாம், வச்சுக்கலாம். நம்ம வந்து குயின் சைஸ் கட்டில் நான் ஃபோர் இன்ச்சு மேட்ரஸ் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா அதே குயின் சைஸ் கட்டிலுக்கு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் போட்டு என் கட்டிலு பிளஸ் எட்டு இன்ச்சு ஸ்ப்ரிங் மேட்ரஸ். இந்த ஆமா, இந்த மேட்ரஸோட திக்னஸ் பாத்தீங்கன்னா எட்டு இன்ச்சஸ் இருக்கும்.
எட்டு இன்ச்சு.
எயிட் இன்ச்சஸ் இருக்கும். இந்த ஸ்ப்ரிங் மேட்ரஸ் போட்டு இந்த கட்டில் வந்து பாத்தீங்கன்னா பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு Pallavaram சந்தையிலையும் இல்லை, என் கடையிலயும் சரி, டி நகர்லயும் சரி, chennai யிலேயே யாராலையும் கொடுக்க முடியாத விலைக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன்.
சூப்பர்ண்ணா.
புரியுதுங்களா? இந்த மெட்டீரியல்னாலும் சரி, ஸ்ப்ரிங் போட்டு வேணும்னாலும் சரி, டிஸ்கிரிப்ஷன்ல உள்ள என்னுடைய நம்பருக்கு ஒரு ஹாய் ஒரு மெசேஜை தட்டி விடுங்க. உங்களுக்கு எல்லா போட்டோஸுமே உங்களுக்கு வந்துடும்.
Hi hello friends, welcome back to our channel. நான் உங்களை அபு. இன்னைக்கு நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா Pallavaram சந்தை தான் வந்திருக்கோம். Pallavaram அந்த ஃப்ரைடே மார்க்கெட் தான் எனக்கு விளாக் பண்ணி காட்டலாம் வந்திருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் நிறையா இடத்துல போயிட்டு விளாக் பண்ணியிருக்கேன், நிறைய இடத்துல வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கேன், உங்களுக்கே தெரியும். என் ஃப்ரெண்டோ வந்து கமெண்ட்லேயே ஒருத்தவங்க கேட்டாங்க, நல்ல ஒரு கட்டில் கடையோ மெத்த கடையோ சொல்லுங்க சொல்லிட்டு கேட்டாங்க. அதே மாதிரி Pallavaram நம்ம லைனாக பார்த்துட்டு வந்த கடையில் பார்த்தீங்கன்னா சம்திங் இருபது ரூபாய், இருபத்தஞ்சாயிரம் ரூபா, பதினெட்டாயிரம் ரூபா எல்லாமே ஒர்த்தபுளாக தெரியல. அப்படியே வந்து கொஞ்சம் லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கார்த்திக் ஃபர்னிச்சர்னு ஒரு கடை இருக்கு. அந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபா பட்ஜெட்ல இருந்து கட்டில் மற்ற சேல்ஸ் பண்றாங்க. ஸ்விங்ஸ் மேக்கர் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு. ஓப்பன் சேலஞ்ச் நான் பண்றேன். ஏன்னா வந்து சுற்றி நான் வீடியோ எடுத்து போட்டேன். அது மட்டும் Pallavaram ஃபுல்லாக ஆல்ரெடி நான் வீடியோ மேக் பண்ணி போட்டேன். அந்த வீடியோ கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்க. டி நகரில் ஷாப் வச்சிருக்காங்க. டி நகர் ஷாப் லொகேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வாங்க, இவங்ககிட்ட என்னென்ன கட்டில் இருக்கு, என்னென்ன மெத்த இருக்கு சொல்லிட்டு என்ன ப்ரைஸ் ஸ்டார்ட் பண்றான்னு பார்த்தீங்கன்னா வெறும் பத்தாயிரம் ரூபா. பத்தாயிரம் ரூபா இருந்தால் ஒரு கட்டில் மெத்த பக்காவான பர்ஃபெக்ட்ல வாங்கிட்டு போயிடலாம். என்ன எப்படின்னா இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்ப்பா.
நம்ம கடை பேரு, நம்ம கடை கட்டை எங்கண்ணா இருக்கு?
நம்ம கடை வந்து பாத்தீங்கன்னா கார்த்திக் ஃபர்னிச்சர். நம்ம கடை வந்து பாத்தீங்கன்னா T Nagar Mambalam bus terminus பக்கத்துல இருக்கு நம்ம கடை. வெள்ளிக்கிழமையான Pallavaram சந்தையில கடை போடுவோம். புரியுதுங்களா? இப்போ நம்ம கிட்ட வந்து மெயினா வந்து பாத்தீங்கன்னா கட்டில் சோஃபா. கடையில வந்து டி நகர்ல வந்து பாத்தீங்கன்னா கடையில வந்து கட்டில் சோஃபா, இரும்பு பீரோ, மர பீரோ, dining table, sofa cushion, mattress எல்லா ஐட்டமும் இருக்கு. இங்க Pallavaram சந்தையில ஸ்பெசிஃபிக்கா வந்து பாத்தீங்கன்னா கட்டில் மெத்தை இது மட்டும்தான் நம்ம போடுவோம்.
எப்படி வாரத்துக்கு ஒரு தடவை இருபது கட்டில் இருபது மெத்தை எடுத்துட்டு வந்து போட்டு வித்துட்டு போவோம். புரியுதுங்களா? இப்போ இந்த கட்டில் வந்து பாத்தீங்கன்னா ஆறே காலுக்கு அஞ்சு குயின் சைஸ் கட்டில். ஆமா, ஆறே காலுக்கு அஞ்சு குயின் சைஸ் கட்டில்.
ம்
இது வந்து பாத்தீங்கன்னா நாலு இன்ச்சு ஃபோம் மேட்ரஸ். இப்போ நம்ம கடையில வந்து பாத்தீங்கன்னா Pallavaram சந்தையிலேயே வந்து யாருமே கொடுக்க முடியாத விலைக்கு, என்ன ஓப்பன் சேலஞ்சா சொல்றேன், யாருமே கொடுக்க முடியாத விலைக்கு கட்டில் மெத்த பதினோராயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
பதினோராயிரம் ரூபா.
பதினோராயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
சூப்பர்ண்ணா.
புரியுதுங்களா? எங்க வேணாலும் டெலிவரி பண்ணிக்கலாம், வச்சுக்கலாம். பட் டெலிவரி சார்ஜஸ் தான். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து குயின் சைஸ் கட்டில் நான் ஃபோர் இன்ச்சு மேட்ரஸ் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா அதே குயின் சைஸ் கட்டிலுக்கு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் போட்டு என்ன பிரைஸ் வருதுன்றதை பார்க்க போறோம். அதே ஆறே காலுக்கு அஞ்சு குயின் சைஸ் கட்டிலு பிளஸ் எட்டு இன்ச்சு ஸ்ப்ரிங் மேட்ரஸ்.
எட்டு இன்ச்சு.
ஆமா, இந்த மேட்ரஸோட திக்னஸ் பாத்தீங்கன்னா எட்டு இன்ச்சஸ் இருக்கும்.
ம்
எயிட் இன்ச்சஸ் இருக்கும். இந்த ஸ்ப்ரிங் மேட்ரஸ் போட்டு இந்த கட்டில் வந்து பாத்தீங்கன்னா பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு Pallavaram சந்தையிலையும் இல்லை, என் கடையிலயும் சரி, டி நகர்லயும் சரி, chennai யிலேயே யாராலையும் கொடுக்க முடியாத விலைக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன்.
சூப்பர்ண்ணா.
புரியுதுங்களா? இந்த மெட்டீரியல்ல உங்களுக்கு ஃபோர் இன்ச்சு ஃபோம் போட்டு வேணும்னாலும் சரி, ஸ்ப்ரிங் போட்டு வேணும்னாலும் சரி, டிஸ்கிரிப்ஷன்ல உள்ள என்னோட நம்பருக்கு ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜை தட்டி விடுங்க. உங்களுக்கு எல்லா போட்டோஸுமே உங்களுக்கு வந்துடும். மாடலும் பாத்தீங்கன்னா.